எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு free fast food preparation course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எங்கே சொல்லித்தராங்க எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட்னால் வந்துட்டு panipuri, cauliflower, fried rice, momos இந்த மாதிரியான ஹெல்தி டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆகும். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இது எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். கம்ப்ளீட்டாக வந்துட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஃபுல் டே வந்து போகிற மாதிரி இருக்கும். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த கோர்ஸில் போய் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு இதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான். இது வந்து ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோ. ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் லோன்ஸுமே வாங்கி தராங்க. முத்ரா அந்த மாதிரியான லோன்ஸ் எல்லாமே. இல்லை இப்போ ரொம்ப பெரிய அளவில் நம்ம வாங்க போகிறோம் ஃபுட் ட்ரக் மாதிரி அந்த மாதிரினா அதுக்கு வந்து எப்படி இல்லை வாங்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸும் நடக்கும். கோர்ஸ் நேம் பார்த்தோம்னா free fast fast food preparation course, இலவச துரித உணவு பயிற்சி, புட்டு, அப்புறமேட்டு வந்துட்டு மோமோஸ் இந்த மாதிரி ஹெல்தி ஸ்நாக்ஸும் சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட்ஸும் சொல்லித் தருவாங்க. நமக்கு வந்து எது ஈக்குவலாக இருக்கோ ஈஸியாக இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் கற்றுக்கிட்டு போயிட்டு கடை வைக்கிறதுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. State government, central government, RSETI institute. Course வந்துட்டு நாளைக்கு ஆரம்பிக்குது, நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மார்ச் மாதம் நாலாந்தேதி வந்து ஆரம்பிக்குது. ஒரு பத்து நாள் கோர்ஸ் தான். பத்து நாள் போனீங்கன்னாவே டீட்டெயில்டாக வந்து எல்லாமே நடத்திடுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா வந்துட்டு பத்து நாளுமே ஃபுல் டே வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அடுத்தது இதுக்கு வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா வந்துட்டு நம்ம மினிமம் எயித்து படிச்சிருந்தா போதும். வயது வரம்பு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரி. மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எயித்துக்கு மேலே வந்துட்டு காலேஜ் எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பேங்க் பாஸ்புக்கில் வந்துட்டு account number, I F S C code, M I C R code இதெல்லாம் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் செட்டு, எம்ஜிஎன்ஆர்ஜின்னு சொல்லுவாங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறுலேருந்து ஏழு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஈரோடு மாவட்டத்தில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொல்லம்பாளையம்ங்கிற ஸ்டாப்பில் ஆஷ்ரம் ஸ்கூலில் தான் வந்து இந்த கோர்ஸ் வந்து நடக்குது. அங்கே போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க.
கொல்லம்பாளையத்தில் ஆசிரம் ஸ்கூல் எதுன்னு கேட்டிங்கனாவே இது வந்து அஃபிஷியல் இமேஜ் ஈரோடு ஆர்சிட்டிலேருந்து நமக்கு கிடச்சது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, ஈரோடு ஆர்சிட்டியில் வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு. இந்த நம்பருக்குமே நீங்கள் கால் பண்ணி கேட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாம். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்டு இந்த ஈரோடு ஆர்சிட்டியில் போய் கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. லோன் எப்படி வாங்குறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் வந்து ஒரு மானியத்தோடு எப்படி வாங்குறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. கோர்ஸ் வந்து மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். இது வந்து ஈரோடில் நடக்கக்கூடிய free course. Thank you all. Thanks for வாட்சிங்.